அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணாச்சி என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு உடனடியாக பானிபூரி வேணும்னு கேட்குறாங்க. அண்ணாச்சி என்ன பிரசிடென்ட் அண்ணாச்சி இப்படி வந்து கேட்குறீங்களே, இல்லாத பொருளை கேட்டால் நான் எங்கே போவேன்னு சொல்கிறாங்க கடைக்காரரு.
என்ன
வெட்டிக்கல இந்த கடையில் வந்து கேட்டால் இல்லாத பொருளே கிடையாதுன்னு சொன்னீங்க, இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்னடா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க சண்முகம்.
அண்ணே
பானிபூரிக்குள்ள என்ன இருக்கும், புளிச்ச தண்ணி தானே இருக்கும். உங்ககிட்ட மதனி என்ன கேட்டிருக்காங்க, பானிபூரி தானே வேணும்னு கேட்டிருக்காங்க. பானிபூரி கடைக்காரன் வேற சாயந்தரம் தான் வருவான்.
அண்ணி கேட்ட
மாதிரி பூரி ஒரு பக்கம், அந்த புளி தண்ணி ஒரு பக்கம் வாங்கி வச்சுக்குவோம். அந்த புளி தண்ணி ரசத்தோடு கொண்டு போய் கொடுத்தா அண்ணி இதுதான் பானிபூரின்னு வாங்கி சாப்பிட போறாங்க. அதுக்கு என்னங்கிறாங்க, லே அதுக்கு பேர் சோளா பூரி இல்லைங்கிறாங்க சண்முகம். அண்ணே அது என் சைடில் சோளா பூரி, உன் சைடில் பானிபூரி, விடுன்னு ஏதோ ஒன்று வாங்கி கொடுப்போங்கிறாங்க.
நீ வேற
வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன், இப்போ ஒன்றும் இல்லாமல் போய் நின்னா உன்னை மதிப்பாங்களான்னு சொல்லுன்னு பார்க்கலாம். அண்ணே நான் சொல்றதை கேளு, பானி தனியாக பூரி தனியாக கொண்டு போக போகிறோம், பூரி தான் கொஞ்சம் பெருசா இருக்கும், வேற என்ன எப்படி சாப்பிட்டுருவாங்க விடுன்னு. அண்ணே வெறுங்கையோடு போறதுக்கு இது ஒன்றும் மோசம் இல்லை, நம்ம வாங்கிட்டு போலாங்கிறாங்க வெட்டுக்கிளி. ஏய் அவளுக்கு கோவம் வந்துச்சு, அவ பாக்குறதுக்கு தான் டாக்டர், ஆனா இருக்கிறதுல டபா கூறலவா. டாக்டர்மா என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சது, நீங்க இன்னும் போகலையா, கிளினிக் மூடலையான்னு கேட்குறாங்க. என் வீட்டுக்காரருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவர் வந்துருவாருங்கிறாங்க. ஓ அதானே பார்த்தேன், சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னா இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. இவனெல்லாம் எங்க நம்மளை போய் லவ் பண்ணி இவனை நம்பி நான் பிள்ளைய பெற்று கொடுத்து அப்பப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பரணி அப்படின்னு பெரிய தட்டோட வந்து நிற்கிறாங்க. என்னடா 10 நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்போ டைம் என்னாச்சு தெரியுங்கிறாங்க. ஏய் போனதும் பெரிய பெரிய பூரியை போட்டு கொண்டு வர வேண்டாமா, அதான் லேட் ஆகி போச்சுங்கிறாங்க. ஏய் நிஜமாலுமே பானிபூரி வாங்கிட்டு வந்துட்டியான்னு கேட்குறாங்க பரணி.
சண்முகம்
ஏய் நான் யாரு, நான் கடையில் கேட்டு அவன் இல்லைன்னு சொல்லிடுவானா, இல்லை நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லிடுவேனான்னு வந்து நிற்கிறாங்க. சாரிடா உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேங்கிறாங்க. அடி இதுக்கு எதுக்கு சாரி கிரியெல்லாம், அங்கே பாரு இந்த இது பானி இது பூரின்னு கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்த பொருளை நீக்கி வச்சு காட்டுறாங்க. பரணியோட முகம் மாறுது. ஐயோ என்னது முகம் மாறுது, என்ன ரியாக்ஷன் இப்படி எல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கிறாளே, என்ன பண்ண போறாளோ தெரியலையே. அண்ணே நீங்க கேட்ட மாதிரியே இது பானி இது பூரி அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டாருன்னு வெட்டிக்கிளி சொல்றாங்க.
ஏ
பரணி திருச்செந்தூர்ல எந்த மூலையில போய் தேடினாலும் இந்த சைஸ்ல பானிபூரி கிடைக்காதுல்ல, ஏண்டா பானிபூரிக்கும் சோளாபூரிக்கும் வித்தியாசம் தெரியலையா உனக்குன்னு கேட்குறாங்க பரணி. ஏ பானிபூரிக்கெல்லாம் எனக்கு வித்தியாசம் தெரியும், ஆனா நீ கேட்டு நான் சின்னதாக வாங்கிட்டு வந்தா எனக்கு மரியாதை இல்லைல்ல, அதான் பெரிய பூரியை வாங்கிட்டு வந்துட்டேன். பானிபூரி இத்தனோடு சைஸில் இருக்கு, அது எத்தனை சாப்பிட்டாலும் வயிறு புல்லாகாதுல்ல, ஆனால் இது சாப்பிட்டா புல்லாகும்ல. அண்ணி என்ன பார்க்குறீங்க, இன்னும் பத்தலைன்னு சொல்லுங்க, என்ன காஞ்சிக்கிட்டு தான் இருக்கு, போட்டு எடுத்துட்டு வந்துடலாங்கிறாங்க வெட்டுக்கிளி. இல்லை என்ன அப்படியே பார்த்துட்டு இருக்கிற, இங்கே பாரு இந்த பானிக்குள்ள ரசத்தை ஊற்றி அப்படியே வாயில போடு. ஓஹோ இதுக்குள்ள ரசத்தை ஊற்றி அப்படியே நான் வாயில போட்டுமான்னு பரணி கேட்குறாங்க. ஆ அப்படித்தான் அப்படித்தாங்கிறாங்க சண்முகம்.
அந்த
பானியும் பூரியும் சேர்த்து சண்முகத்தோட முகத்தில் அடிச்சிடுறாங்க. பானிபூரி வாங்கி தர மூஞ்சிய பாருன்னு சொல்லிட்டு போறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டுக்கு ஊர் பெரிய மனுஷங்களாம் வந்து தேர்தல் வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா தேதி குறிச்சிட்டாங்களான்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. அதுக்கு தான் ஐயாவை பார்க்க வந்திருக்கோங்கிறாங்க. என்ன தேதின்னு நான் முடிவு பண்ணணுமான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா வழக்கமாக இந்த தேர்தலெல்லாம் வைக்கிறதே இல்லை, ஓ நீங்கள் அண்ணன் போஸ்டர் நிற்பீங்க, இப்போ தேர்தல் வச்சாக வேண்டிய ஒரு சூழ்நிலைங்கிறாங்க.
எப்
ஆமாம் எப்போவுமே இந்த இலவெடுக்கிறவன் நம்மளுக்கு எதிராக வந்து நிற்கிறான், உங்கள் மருமக எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லியிருக்கும் போது தேர்தல் வச்சு தானங்க ஆகணுங்கிறாங்க.
இப்போ
ஏய் அந்த தர்மகர்த்தானே எம்பிட்டு பெரிய பதவி, நீங்கள் எல்லாம் பெரிய மனுஷங்க தானே, இந்த வெறும்பையலுக்கு என்ன தெரியும்னு தேர்தல் வந்து நிற்கிறான், அவனுக்கு என்ன தகுதி இருக்குது, இருக்கிறது ஓட்டு வீடு, 3 தங்கச்சிகளுக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்கணும், இப்படி ஒரு பிச்சைக்காரனை கொண்டு வந்து எனக்கு எதிராக நிறுத்துறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் அவமானமா தெரியலையான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. சிவபாலன் வந்து கேட்குறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்க அத்தான் தான் இந்த ஊருக்கே பிரசிடண்ட், எங்க அத்தானோட சம்சாரமான எங்க அக்கா இந்த ஊருக்கே டாக்டர், இதை விட என்ன தகுதி வேணும்னு சிவபாலன் கேட்குறாங்க. ஏ ஒத்த ஒட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, பேசாம வாய மூடு. நியாயமா பார்த்தா இளையவங்களுக்கு வழி விட்டுட்டு இவர் தான் வாபஸ் வாங்கணுங்கிறாங்க. எங்க அத்தானை தான் அண்ணன் போஸ்டாவே நிறுத்தணுங்கிறாங்க சிவபாலன். ஆமா, எப்ப பார்த்தாலும் வெறும் பையன் வெறும் பையன், என் முன்னாடி நிக்க கூட தகுதி இல்லைன்னு சொல்லுவீங்களே, பட் சின்னவன் நீங்க பாக்குறீங்களே, தைரியமா அவனை எதிர்த்து நிக்க வேண்டியதுதானே. வேண்டாம், பேசாம நீ கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறியான்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. அத்தே அண்ணனை கண்டா அம்பிட்டு பையன், அதான் உங்களை பேச விடாம சத்தம் போடுறாங்கிறாங்க எஸ்கே. ஆமா, வீராதி வீர சூராதி சூரனல்ல அவன். ஏல வெறும் பையன் தங்கச்சி மவளை, இந்த நக்கல் பேச்சு குத்தல் பேச்செல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கோ. இந்த வீட்டுல மருமகளா லட்சணமா வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியா இரு, புரியுதா? என் மருமவன் பாண்டி இருக்கானே பாண்டி, அவன் வந்தானே என்ன நடக்கும் தெரியுமல்லங்கிறாங்க பாண்டியம்மா. ஏன் இது வரைக்கும் என்ன நடந்ததோ அதுதான் நடக்குங்கிறாங்க எஸ்கே.
அக்கா
நம்ம குடும்பத்தை பத்தி எதுக்கு ஊர் பெரியவங்க முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டு, நம்ம கிட்ட அவங்க பேச வந்திருக்காங்க, நம்ம பேசுவோம், நீ பேசாம இருக்கா விடுக்கா.
சரிங்க
சரிங்க ஐயா, என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்கன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஒன்னும் இல்லையா, நாளைக்கே நம்ம கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் போட போறோம், அடுத்த வாரத்துல தேர்தல் வச்சிடலாம், பிரசிடண்ட் கிட்ட சொல்லிட்டோம், உங்ககிட்டயும் தகவல் சொல்லிடலான்னு வந்தோங்கிறாங்க. சரி சொல்லிட்டீங்கல்ல, சரி எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறாங்க.
ஏ
இதுதான் சாக்குன்னு 50 பேர் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்துறீங்களா? 50 பேர் முன்னாடியும் உன்னை தூக்கி மதிக்க ரொம்ப நேரம் ஆகுது, வேண்டான்னு தான் கட்டுப்படுத்திட்டு இருந்தேன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. அது மட்டும் நடந்திருந்தா நாங்களும் அவங்களோடவே போயிருக்க மாட்டோமாங்கிறாங்க பாக்கியம். அது தெரிஞ்சுதானே நீங்களும் அமைதியா இருந்தீங்க, எல்லாம் எங்களுக்கும் தெரியும் இருங்க. மரியாதையா போய் உங்களோட மருமவனை தேர்தலில் என்னை எதிர்த்து நிக்க வேண்டாம்னு சொல்லு, இல்லைன்னா தோத்து போய் அசிங்கப்பட்டு தான் நிற்பான். ஏன் மருமவனை தோத்து போவான், ஊரே அவனுக்கு பின்னாடி நிக்குது. சொல்ல போனா நீங்க தான் அவனுக்கு விட்டு கொடுத்து போகணும், உங்களுக்கு எதிராக தான் எல்லாரும் நிக்கிறாங்க.
என்
பொண்ணோட புருஷன் இந்த வீட்டோட மருமகன், ஏன் அவன் தான் இந்த தடவை தர்மகர்த்தாவா இருந்துட்டு போகட்டும், இத்தனை வருஷமா ஆண்டு அனுபவிச்சது பத்தாத உங்களுக்குன்னு கேக்குறாங்க.
இமே
அடியே ரொம்ப ஆடாதடி, தடவை உன் மருமகன் தோத்தான்னு வைக்கி, அப்புறம் உங்க ரெண்டு பேர்த்தோட நிலைமை என்ன மோசமாகும்னு யோசிச்சு பாருங்கிறாங்க பாண்டியம்மா.
ஒரு
நாங்க என்ன பணத்திலேயே பிறந்து வளர்ந்தோம், நாங்களும் கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து தானே வந்தோம், எல்லா கஷ்டத்தையும் பார்த்து வந்தவங்க தான், நாங்க எல்லாமுக்கும் தயாரா தான் இருக்கோங்கிறாங்க எஸ்கே. உங்க தம்பிகிட்ட நீங்க வேணா சொல்லி வைங்க, எதிர்த்து நின்னாலும் தோக்க போறது உங்க தம்பி தான், அது மட்டும் நிச்சயம்.
கௌரவ
கௌரவத்தை காப்பாத்திக்கணும்னா ஒதுங்கி நிக்க சொல்லுங்கிறாங்க. அது எப்படி அத்தா விட்டு கொடுக்க முடியும், பல ரகசியமெல்லாம் வெளியே வந்துருமல்ல, அப்புறம் கௌரவமே போயிடுமல்லங்கிறாங்க.
பணம்
எலே சனியா ஐயா, திருவிழான்னு வந்தா சாமி சிலை வெளியே வந்துருமல்ல, அதைத்தான் நான் சொல்ல வந்தேங்கிறாங்க. இந்த பக்கமா பாக்கியத்துக்கும் எஸ்கேக்கும் சந்தேகம் வருது, என்னது ரகசியமா? ஆமா, இவர்கிட்ட போய் ஏமா பேசிட்டு இருக்கிற, அவருக்கு இப்பவே வேர்க்குது பாரு, கை காலெல்லாம் படபட நடுங்குது பாரு, இதை பார்த்தாவே தெரியலையா தோல்வி அவரைத்தான் நெருங்கிட்டு இருக்கு.
அவர்
அவரே எலெக்ஷன்ல நின்று தோத்து அசிங்கப்படணும்னு அவர் முகத்துல எழுதியிருக்கு, நீ ஏன் அவர்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது எலே ஒத்த போட்டு உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கையில இருந்த பொருளை தூக்கி வீசுறாங்க. அது போய் சனியன் மேலேயே விட்டுருது. சே, இந்த குடும்பத்துல யார் அடிச்சாலும் இது எனக்கே வந்து விழுதுன்னு அவர் ஒரு பக்கம் தேய்ச்சிக்கிறாரு. பொழுது எழுந்ததும் பொழுது ஒழுவரக்குள்ளையே ஏதோ பானிபூரி கடையை தேடி பிடிச்சு கொண்டு வந்துட்டாங்க சண்முகம். ரத்னா, வீரா எல்லாரும் இங்க வந்து பாருங்க, என்ன வந்திருக்குன்னு பாருங்கிறாங்க. ஐ பானிபூரி அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. என்னன்னே ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு, பானிபூரி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, ஏன்னு திடீர்னு பானிபூரி கடையே கூட்டிட்டு வந்துட்டேன்னு கேட்கறாங்க.
அது
வேற ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு இருந்தேன், பானிபூரிக்காரர் வந்தாங்க, சரி வாங்க அப்படின்னு நம்ம வீட்டுக்கு கையோடு கூட்டிட்டு வந்துட்டேன். எல்லாத்துக்கும் கூட கணக்கு கடைசியில் பார்த்துக்கலான்னு சண்முகம் சொல்லிடுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கும் உனக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வைகுண்டமும் அவருக்கு தேவையான அளவு ஆசை ஆசையாக வாங்கி சாப்பிட்றாங்க. எப்போ என்ன நீ சின்ன பிள்ளை மாதிரி முந்திக்கிட்டு வாங்குறேங்கிறாங்க. இல்லை நீ தான் வேணுங்கிற வரைக்கும் சாப்பிட சொன்ன, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்கிறாங்க. பரணியை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க சண்முகம். அண்ணே நீ சாப்பிடலையாங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க சண்முகம். இப்போ நீ மட்டும் வப்பு வப்புன்னு சாப்பிட்றீல்ல, கூட உன் மருமக வந்தாலான்னு பார்த்தியா, அவளை காணுமே, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்றீங்கிறாங்க. அட ஆமா எல்லாரும் வந்திருக்கோம், அந்த பரணியை காணுமே, ஏத்தா பரணி இங்க வா பானிபூரி சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க. பரணி வரும்போது முறைச்சிக்கிட்டு வராங்க.
வைகுண்டம்
ஐயோ இதுக்கு ரியாக்ஷன் மாறுதே, இப்போ மலையேறி நிற்கிறாளே, இப்போ என்ன ரியாக்ஷன் பண்ண போறான்னு தெரியலையேன்னு நினைக்கிறாங்க சண்முகம். அப்படியே வேர்க்குது விறுவிறுக்குது தொடச்சுக்கிறாங்க.
மதனி
மதனி வாங்க பானிபூரி ரொம்ப சூப்பரா இருக்கு சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்றா கனி. மதனி அண்ணன் வர வழியில பானிபூரிக்காரங்களை பார்த்துருக்காங்க. உடனே எங்க ஞாபகம் வந்துருச்சான், தங்கச்சிக்கு சாப்பிட்டுமேனு அண்ணன் கையோட கூட்டிட்டு வந்திருக்கு, எங்களுக்காக கூட்டி வந்திருக்கு, சாப்பிட்டு பாருங்க. நீங்க ஞாபகம்னு சொன்னதும் தங்கச்சி ஞாபகம் மட்டும் இல்ல, கூட இருக்கிறவங்க எல்லாத்தோட ஞாபகமும் வந்துச்சு, அவங்களோட ஒன்னா தங்கச்சி ஞாபகமும் வந்துருச்சுன்னு சமாளிக்கிறாங்க சண்முகம்.
நாலு
இல்ல பரணி நீ என்ன பார்த்துட்டே இருக்கிற, நீயும் ஒரு தட்டு வாங்கி சாப்பிடுங்கிறாங்க. எனக்கு தேவையில்லைங்கிறாங்க பரணி. எது தேவையில்லை, எனக்கு பானிபூரி பிடிக்காதுங்கிறாங்க பரணி.
யா
என்னது பானிபூரி பிடிக்கல உனக்கு பானிபூரி பிடிக்கலன்னு சொன்னேன், அப்ப காலையில பானிபூரி பிடிக்கும் வாங்கிட்டு வான்னு என்னை வெளியில விரட்டி விட்ட, எதுக்கு கடை கடையா ஏறி இறங்கி ஒரு கடையில போய் ஏழை பானிபூரி எல்லாம் நாங்க பொழுதோடு தான் போடுவோம், மத்தியானத்துல போட மாட்டேன்னு சொன்னவங்க கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி சிறுசா போடலைனாலும் பெருசா போடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தா, ஏன்டா பானிபூரி வாங்கிட்டு வர சொன்னா நீ சோலாபூரியா வாங்கிட்டு வந்த போடா இடியட் அப்படின்னு சொல்லி என்னை திட்டுன்னு.
எதுக்குதா சரி
அதுதான் போனா போகுது, காலையில தான் வாங்கி கொடுக்க முடியலையே, சரி பொழுதோடவாவது வாங்கி கொடுக்கலான்னு தேடி அலைஞ்சு ஓடி ஓடியாந்து பானிபூரி விற்கிறவனை கெஞ்சி கூத்தாடி வண்டியோட கூட்டிட்டு வந்து நிறுத்தினா இப்ப நீ பானிபூரி பிடிக்காதுன்னு சொல்றியா? இது கண்ணில் அர்த்தம். ஏழை இப்ப பானிபூரி பிடிக்காதுன்னு சொல்ற, சொல்லு எனக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க சண்முகம். ரத்னா வீரா கனி 3 பேரும் சாப்பிடாம பார்த்துட்டே இருக்கிறாங்க. அழிய உங்களுக்கு என்னல வந்துச்சு, ஏன் அப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க சண்முகம். எப்படி எப்படி பானிபூரியை பார்த்ததும் தங்கச்சி ஞாபகம் வந்துச்சு, அதுதான் கூட்டிட்டு வந்தேன்னு எங்ககிட்ட நீ சொன்னே இல்லைன்னு. ஏன்னு இந்த பொய் எதுக்கு சொன்னேன், ஏன் பரணிக்காக தான் கூட்டிட்டு வந்து சொன்னேன்னு சொல்ல வேண்டியதானே எங்ககிட்டேங்கிறாங்க ரத்னா. அப்பா சாமிகளா உங்க ரொமான்ஸ்க்கு ஒரு எண்டே இல்லாம போயிட்டு இருக்குது. இந்தம்மா பரணி உனக்குன்னு பானிபூரி கடையே கொண்டு வந்து நிறுத்திருக்கு, நீ சாப்பிடு, சாப்பிட்டது தின்னது போக மிச்சம் வந்தா நாங்க தின்னுக்குறோங்கிறாங்க வீரா. இல்ல மொத மொத என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டா இல்லைன்னு சொன்னா அவன் மனசு நோகுமல்ல, அதுக்கு தான்ங்கிறாங்க சண்முகம். பார்த்துக்கோங்கடி உங்க அண்ணக்காரன் எவ்வளோ மகா பிராடுன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பரணி சந்தோஷமா அண்ணே எனக்கு ஒரு பிளேட் கொடுங்கன்னு வாங்கி சாப்பிட்றாங்க. அதை பார்த்து எல்லாருமே மகிழ்ச்சியா சந்தோஷமா பரணி சாப்பிட்றத பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க.
வாங்க
நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஏதோ சத்தம் கேட்டு திரும்பி பாக்குறாங்க. என்னது இவரை காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமா சவுந்தரபாண்டி முருகா முருகான்னு சத்தம் போடுறாங்க. என்னது மந்திர வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு திரும்பி பாக்குறாங்க பாக்கியம். மறுபடியும் அந்த சர்க்குரு யாகத்தை சாமத்துல ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு ஓடி வந்து பாக்குறாங்க. சவுந்தரபாண்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாக்கியம் வந்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அச்சோ உங்க காலுக்கு என்னங்க ஆச்சு, நட்டு நடு ராத்திரியில இப்படி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன கோட்டி பிடிச்சிருச்சா?
பாண்டி
சிவபாலா எசக்கி எல்லாரும் ஓடி வாங்கங்கிறாங்க. எசக்கி வந்ததும் பாருல உங்க மாமனாரை பாரு எப்படி நிக்கிறாருன்னு பாருங்கிறாங்க.
அங்க
என்னத்தை கோலம், மாமா நிக்கிறத பார்த்தா ஒத்த கல்ல கொக்கு நிக்கிற மாதிரியெல்லாம் தெரியுது அப்படின்னு சிரிக்கிறாங்க. என்னல இது அர்த்த ராத்திரியில தூங்க விடாம சாமத்துல கூத்தடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு பாண்டியம்மா வந்து கேக்குறாங்க. அலி சவுந்தரம் என்னல இது ஒத்த கல்ல ஏன் நிக்கிற?
என்னங்க இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஒத்த கல்ல நின்று தவம் கிடக்குறீங்களேன்னு பாக்கியம் சொல்றாங்க. அடச்சே, இந்த வீட்டுல யாரோ ஒருத்தருக்காவது அறிவு இருக்கா? ஒத்த கல்ல நிக்கிறது கூட இந்த வீட்டுல ஒரு மனுஷனுக்கு அருகதை இல்லாம போச்சா? தூங்காம தவம் இருந்தா வந்து கலைக்கிறாங்களேன்னு சொல்றாங்க. என்னப்பா நீங்களா தவம் இருக்கீங்கன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. எப்போ தவம் இருக்கிறதுனா போய் நடுக்காட்டுல உட்காந்து தவம் இருக்கணும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல வருஷமா இருக்கணும். தாடியெல்லாம் இம்புட்டு தூரம் வளரணும், குடுமையெல்லாம் அவ்வளவு தூரம் வளரணும், அப்படித்தான் தவம் பண்ணணும்.
ஆப்பு
இப்படி நடு வீட்டுல நின்று வே வேன்னு கூப்பிட்டா எந்த சாமி வருங்கிறாங்க சிவபாலன்.
எப்போ
முதல்ல காலை இருக்கு, உனக்கு ஏதாவது ஆயிட்டு போதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்ல சவுந்தரம், என்னல இந்த வயசுல போய் இந்த தவமெல்லாம் பிரீத விளையாட்டெல்லாம் வேண்டல உனக்கு? இல்லக்கா, நானும் என்னென்னமோ யோசனையெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். இந்த வெறும்பையில ஜெயிக்கணும்னா என் அப்பா முருகனை கூப்பிடுற தவிர எனக்கு வேற வழி இல்லை. சனியா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, அந்த குடிக்கிற தண்ணியில அந்த வாட்டர் தண்ணிக்குள்ளேயே நீ விஷத்தை கலக்கி விட்டுரு. சண்முக பையன் தான் விஷத்தை கலக்கிட்டான்னு டாப்புன்னு அவனை கொண்டு போய் உள்ள தள்ளிருன்னு முத்துப்பாண்டிகிட்ட சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
இம்புட்டு
பெரிய கொலகேஸ் அவன் பேர்ல இருந்தா அவனால எலெக்ஷன்ல நிக்க முடியாதுல்ல, எப்படி எம்பட யோசனைங்கிறாங்க. அட இது கூட நல்லா தானே இருக்குன்னு முத்துப்பாண்டியும் பாண்டியம்மாவும் ஆமாஞ்சாமி போடுறாங்க. சவுந்தரபாண்டி கொடுக்குற ஐடியாவுக்கு இவங்க போடுற ஜால்ரா ஜெயிக்குமாங்கிறத நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.
இவங்க.